ஈரானுடைய இராணுவத்தில் ஆயிரக்கணக்கான ட்ரோன்கள் சேவைக்கு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மர்வான் பர்கௌத்தி அவர்கள் உடனடியாக இந்த சீஸ்ஃபயர் டாக் ஊடாகவே விடுதலை செய்யப்பட வேண்டும். இந்த ஒப்பந்தத்தில் என்ன இருக்கிறது என்கிற சில செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதை குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னா பெரும்பாலும் ஒரு யுத்த நிறுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தில் என்ன இருக்கிறது என்கிற சில செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதை குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 465வது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சில செய்திகள் மிக மகிழ்ச்சிகரமான செய்திகளாக இருக்கிறது. அது என்ன மகிழ்ச்சிகரமான செய்தி என்று சொன்னால், காசாவிலே ஒரு வருடத்திற்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய இந்த யுத்தம் முடிவுக்கு வருவதற்கான காலக்கெடு நெருங்கி கொண்டிருப்பதாக செய்திகள் ஊடாக நாம் புரிய முடிகிறது. குறிப்பாக தற்போதைய அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் தன்னுடைய பதவிக்காலத்தை முடித்துக் கொள்வதற்கு முன்பதாகவே உடனடியாக பாலஸ்தீனத்திலே ஒரு யுத்த நிறுத்தம் வர வேண்டும் என்று விரும்புகிறார். அதே போன்று புதிய ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கிற டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவரும் தான் ஜனாதிபதி ஆகுவதற்கு முன்பதாக காசா வார் முடிவுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த ரெண்டு பேருடைய இந்த கணக்கு பிரகாரம் உடனடி பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு கொண்டு வருகிறது. கத்தாருடைய தலைநகர் தோஹாவில் கடந்த 2 நாட்களாக மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகிற அதே நேரம் பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமர் இன்றைய தினம் ஜோ பைடனோட நடத்திய தொலைபேசி உரையாடலில் தன்னுடைய குழு கத்தாரிலே சென்று பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் அந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடைபெற்று வருவதாகவும் சொல்லியிருக்கிறார். அதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய ஜோ பைடன் என்ன சொல்லியிருக்கிறார்னா, எப்படியாவது நீங்கள் யுத்த நிறுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும், அதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது என்று சொன்னதாக கூறப்படுகிறது. இதில் ஒன்றை கவனிச்சுக்கிறங்க, ஜோ பைடனுக்கு அவ்வளவு என்ன இருக்குது காசாவில், அவ்வளவு ஆசையா அவ்வளவு பரிதாபமா காசா மக்கள் மேலே நினைச்சீங்கன்னா, ஜோ பைடனுக்கு பரிதாபமும் இல்லை, பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு பரிதாபமும் இல்லை, ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கிற டொனால்ட் ட்ரம்புக்கு பரிதாபமும் இல்லை. இந்த மூன்று பேருமே ஒரு குட்டையில் உரிய மட்டைகள் தான் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்தும் இல்லை. எது எப்படி போனாலும் தற்போதைய யுத்தம் தோல்விக்கு மேல் தோல்வியாக சென்று கொண்டிருக்கிற காரணத்தினால் உடனடியாக அதை முடிவுக்கு கொண்டு வருவதுதான் இந்த நேரத்திற்கு பொருத்தமானது என்று விரும்புகிறது அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எது எப்படி போனாலும் இத்தனை நாட்கள் இந்த யுத்த நிறுத்தம் ஏற்படாமல் இழுபறியாக இருப்பதற்கான அடிப்படை காரணங்கள்ல ஒன்று என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள். அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கையில் அடிப்படையான கோரிக்கையே பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும், பாலஸ்தீனத்திலிருந்து முற்றுமுழுதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் வெளியேற்றப்பட வேண்டும், நிரந்தர யுத்த நிறுத்தம் பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் என்கிற வார்த்தை இடம்பெற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய மிக அழுத்தமான கோரிக்கையாக இருந்து வருகிறது. ஏன்னா இதுக்காக அவங்க போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நிலையில ஐநா நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீனத்திற்கு நிரந்தர தீர்வு கொடுக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, உடனடியாக அதை தனி நாடாக நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும். இஸ்ரேல் ஒரு நாடாக இருப்பதை போன்று பாலஸ்தீனமும் தனி நாடாக இருந்தால் மட்டும்தான் இதற்கு தீர்வாக அமையும் என்கிற ஒரு செய்தியையும் ஐநாவே நேற்று மீண்டும் வலியுறுத்தி இருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தற்போதைய செயல்பாடுகள் தொடர்பாக பல செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கத்தினுடைய ஒரு அதிகாரி பேசியிருக்கக்கூடிய ஒரு செய்தியை ராய்டர் மேற்கோள் காட்டியிருக்கிறது. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, காசாவினுடைய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் ஓரிரு நாட்களுக்குள்ளாக இறுதி செய்யப்படலாம் என்று சொல்லியிருக்கிறார். இன்னொரு 8 நாள் தான் இருக்குது. 8 நாட்களுக்குள்ளாக யுத்த நிறுத்தம் ஒன்று ஏற்படுவதற்கான மிக மிக அவசியமான ஒரு நிலையாக தற்போதைய நிலை மாறி இருக்கிறது. பெரும்பாலும் ஒரு யுத்த நிறுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய அதிகாரி மேலதிகமாக சொல்லும் போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய அவுட்லைன் கிளியரா இருக்குது, என்னென்ன இடம் பெறணுங்கிறத நாங்களும் சொல்லி இருக்கிறோம், அவங்களோட தரப்புல இருந்தும் சொல்லி இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த கடைசி ஃபைனலை நாங்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு கொடுத்திருக்கிறோம், அவர்கள் ஃபைனல் பண்ணிவிட்டால் யுத்த நிறுத்தத்திற்கு போய்விடலாம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இந்த அவுட்லைன் ஃபைனல் பண்றது விவகாரமாக இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எந்த விதமான தகவல்களையும் வெளியிடவில்லை என்கிற நிலையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஹம்தான் அவர்கள், ஒசாமா ஹம்தான் அவர்கள் இன்றைக்கு அல்ஜீரியாவிலிருந்து இது தொடர்பான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்தில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, போர் நிறுத்தத்தை எட்டுகிற விவகாரத்தில் நாங்கள் மிக தீவிரமாக இருக்கிறோம், போர் நிறுத்தப்பட வேண்டும், எங்கள் மக்களுக்கு விமோசனம் கிடைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த காசாவினுடைய போர் தொடர்பான பேச்சுவார்த்தைகள்ல என்ன நடக்கிறது என்கிற செய்திகளை நாங்கள் ஒப்பந்தத்தை ஃபைனல் பண்ணுகிற வரைக்கும் வெளியே சொல்ல மாட்டோம். வெளியே சொல்லாமல் இருப்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது என்று ஒரு காரணத்தை சொல்றார். என்னன்னா, பாலஸ்தீனத்தினுடைய உள்நாட்டு முன்னணி தொடர்பான செய்திகள் வெளியேறுகிற நேரத்தில் இஸ்ரேல் அதை கலாப்ஸ் பண்றதுக்கு, அதை நாசமாக்குவதற்கு தயாராக இருக்கிறது. ஏற்கனவே தெரியும், ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்புகள் 14 குழுக்களை ஒன்றிணைத்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். இந்த 14 பேரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். செயல்படுகிற போதுதான் நீங்கள் உங்களுடைய நாட்டை வெற்றி கொள்ள முடியும். 14 பேரும் ஒன்றிணைந்து செயல்படும் போது இதற்கு தலைவராக யார் செயல்படுவார் என்று வருகிற போதுதான் தற்போதைய இந்த சீஸ்ஃபயர் டாக்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பு முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கைகள்ல ஒன்று, பாலஸ்தீனத்தின் கைதியாக இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய மர்வான் பர்கௌத்தி அவர்கள் உடனடியாக இந்த சீஸ்ஃபயர் டாக் ஊடாகவே விடுதலை செய்யப்பட வேண்டும். மர்வான் பர்கௌத்தி அவர்கள் பல ஆண்டுகளாக சிறையிலே இருக்கிறார். முன்னாள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா, அதே போன்று ஜெனரல் யஹியா சின்வார் இவர்களுக்கு முன்பாக இருந்தெல்லாம் அவர் சிறையிலே இருக்கிறார். ஒரு துரோகியினுடைய, ஒரு முனாஃபிக்கினுடைய காரியத்தினால் இன்றைக்கும் அவர் சிறைவாசம் அனுபவிக்கிறார். பாலஸ்தீனத்தினுடைய ஜனாதிபதி என்று தன்னை சொல்லிக்கொண்டு இத்தனை அழிவுகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய மஹமூது அப்பாஸ் என்கிற துரோகியினால் தான் அவர் சிறைவாசம் அனுபவிக்க நேர்ந்திருக்கிறது. எது எப்படி போனாலும் அவர் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கோரிக்கொண்டிருக்கிறது. எதற்காக அவர் விடுதலை பண்ண சொல்றாங்கன்னா, சமாதான உடன்படிக்கை என்று வந்துவிட்டால் பாலஸ்தீனத்தினுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு தலைவராக யார் செயல்படுவார் என்று வருகிற போது மர்வான் பர்கௌத்தி அவர்கள் செயல்படுவார்கள் என்பதுதான். அதனால தான் இந்த பேச்சுவார்த்தைகளில் மர்வான் பர்கௌத்தியை வெளியிட முடியாது, வெளியில நாங்கள் ரிலீஸ் பண்ண முடியாது என்று இஸ்ரேல் இழுத்தடிப்பு செய்து கொண்டிருக்கிறது. அது இழுத்தடிப்பு செய்வதற்கான மிக முக்கியமான காரணமே இந்த யாசர் அரபாத் உருவாக்கிய ஃபத்தாஹ் அமைப்பினுடைய தற்போதைய தலைவராக செயல்படக்கூடிய மஹமூத் அப்பாஸும் அவருடைய வகையராக்களும் தான். ஏன்னு சொன்னால் அவர் வெளியே வந்துட்டார்னா இவங்க எல்லாம் செல்லா காசா போயிடுவாங்க, அட்ரஸ் இல்லாமல் போயிடுவாங்க. அழுகிற ஒரு நாட்டில் ஜனாதிபதி என்று ஒன்றுக்கும் உதவாத ஒரு ஏரியாவில் நான் தான் தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய வெட்கங்கெட்ட ஒரு நபர் இவ்வளவு அழிவுக்கும் துணை போகிறார் என்பதை தான் பொறுத்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு ஒசாமா ஹம்தான் அவர்கள் இறுதியாக விளக்கமாக சொல்லுகிற நேரத்தில் என்ன சொல்றாருன்னா, உளவியல் ரீதியாக பாலஸ்தீன மக்களை துவம்சம் செய்வதற்கு நாங்கள் வழி செய்ய முடியாது, எனவே எங்களுடைய ஒற்றுமையை சீர்குலைக்க விரும்பினால் அது நடக்காது என்கிற ஒரு செய்தியையும் கூறி இன்றைக்கு அதற்குரிய முடிவை சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் இந்த ஒப்பந்தத்தில் என்ன இருக்கிறது என்கிற சில செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதை குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னா, ஒப்பந்தத்தினுடைய ஆரம்ப கட்டத்திலேயே இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய மக்கள் மீண்டும் அவர்களுடைய இடங்களுக்கு திரும்புவதற்கான அனுமதி கொடுக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய படைகள் நெட்சாரிம் காரிடோர்ல இருந்து சலாஹுத்தீன் அய்யூபி ரோடு வரைக்கும் பின்வாங்க வேண்டும், காசாவினுடைய என்ட்ரன்ஸ் வரைக்கும் பின்வாங்கணுங்கிறது அவங்களுடைய வாதமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பிலடெல்பியா காரிடார்ல இருந்து கிழக்கு ரஃபா கிராசிங் வரைக்கும் பின்வாங்க வேண்டும். பிலடெல்பியா காரிடாருங்கிறது எகிப்துக்கும் காசாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய காரிடார், அதுல இருந்து பின்வாங்கணும் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய கோரிக்கையாக முன்வைத்திருப்பது மட்டுமல்லாமல் காசாவுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகள், உணவு, மருந்து, தண்ணீர் அனைத்துமே உடனடியாக கிடைப்பதற்குரிய வழிவகைகள் செய்ய வேண்டும். மத்தியஸ்தர்கள் கத்தார், எகிப்து, துருக்கி உள்ளிட்ட நாடுகள் இதற்கு உத்தரவாதம் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரத்தில் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்ததிலிருந்து இவை அத்தனையும் கண்டினியூவாக நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சங்களாக இருக்கிறது என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் ஒப்பந்தம் முழுமையாக வெளியாகவில்லை. வெளியாகிற போதுதான் நமக்கு அது பற்றிய தகவல்கள் முழுமையாக தெரிய வரும். அப்படி தெரிய வருகிற போது உங்களோடு நாம் அதை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். இந்த நிலையில நமக்கு தெரியும், காசாவுக்கு ஆதரவாக சண்டைக்கு வந்த லெபனானுடைய போராளி குழுக்களாக இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் தற்போது அமைதி உடன்படிக்கையில் இருக்கிறார்கள். உடன்படிக்கையை பொறுத்தவரையில் லெபனானும் இஸ்ரேலும் செய்து கொண்டிருந்ததாக இருந்தாலும் ஹெஸ்புல்லாக்கள் ஆயுதங்களை பயன்படுத்தாமல் தற்போது மௌனித்து வருகிறார்கள். இந்த நிலையில 350க்கு மேற்பட்ட தடவைகள் லெபனானுக்குள்ள அத்துமீறி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் என்கிற செய்திகளை ஏற்கனவே நம்ம பார்த்து வந்த நிலையில எதிர்வரும் 28ஆம் தேதி 2 மாத சமாதான உடன்படிக்கை முடிவுக்கு வர இருக்கிறது. 28ஆம் தேதி முடிவுக்கு வர இருக்கிறது என்று இருக்கும் போது இன்றைய தினம் இஸ்ரேல் என்ன பண்ணிருக்கிறாங்க என்று கேட்டால், லெபனானுடைய தெற்கு நகரமாக இருக்கக்கூடிய கஃபர் கிலா மீது ஒரு பாரிய குண்டு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதலில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. பாரிய அழிவுகளாக அந்த அழிவுகள் இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இதுவெல்லாம் நேற்று இரவு அவர்கள் நடத்திய தாக்குதலுடைய காட்சிகளாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தெற்கு நகரமாக இருக்கக்கூடிய கியாம்ல அவர்கள் மெஷின் கன்களை கொண்டு சில தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரம் கிழக்கு பால்பெக் பிராந்தியத்திலையும் ஜந்தா என்கிற பகுதிகளிலும் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்திகள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒன்று மட்டும் தெளிவாகுது என்னன்னா, ஒரு சமாதான உடன்படிக்கை வரப்போகிற நேரத்தில் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு இந்த சமாதான உடன்படிக்கை வராமல் இருக்கணும்னு ஒரு தேவை இருக்குது. இப்படி ஒரு தாக்குதல் நடத்தினா திருப்பி லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தினாங்கன்னா, பாத்தீங்களா நாங்கள் சமாதான உடன்படிக்கை வருவோம்னு நினைச்சோம், இந்த உடனே இவங்க தாக்குதல் நடத்துறாங்க, எனவே சமாதானம் கிடையாது என்கிற ஒரு நிலைக்கு அவர்கள் வந்து விடுவார்கள். அதனால தான் இந்த தாக்குதல்களை வம்புக்கு போய் என்ன செய்யறான்னு கேட்டால் தாக்குதல்களை நடத்துறான். ஏன்னா 20ஆம் தேதி 28ஆம் தேதி ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சமாதான உடன்படிக்கை முடிவுக்கு வருகிறது. ஆனால் 20ஆம் தேதிக்குள்ளாக பாலஸ்தீனத்தில் சமாதானத்தை கொண்டு வரணுங்கிறது தான் திட்டமாக இருக்கிறது. எனவே இப்படி ஒரு தாக்குதலை நடத்தி ஹெஸ்புல்லாக்கள் மீண்டும் தாக்குதல் நடத்த ஆரம்பித்தால் இதை சாக்காக வைத்துக் கொண்டு சமாதான உடன்படிக்கையும் சீர்குலைக்கலாம், இந்த யுத்தத்தையும் கண்டினியூ பண்ண முடியும், அவர் பிரதமராகவும் இருக்க முடியும், தேர்தல் நடத்த வேண்டிய தேவையும் இருக்காது என்கிற காரணத்தினால தான் இதையெல்லாம் செய்ய வர்றாரு புத்திசாலித்தனமாக. இதுவரைக்கும் ஹெஸ்புல்லாக்கள் எந்த விதமான பதிலடி தாக்குதல்களையும் நடத்தவில்லை. வளமையா பொறுத்தவரையில் என்ன யோசிப்போம்னா, தாக்குதல் நடத்தி இருக்கணும் இஸ்ரேல் மேல, ஆனால் இப்போ உள்ள நிலைமையை பொறுத்து பார்த்தோம்னு சொன்னால் தாக்குதல் நடத்தக்கூடாது. ஏன்னா சமாதான உடன்படிக்கை ஒன்று எட்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. எதை அவங்க நினைச்சாங்களோ அதை அடைவதற்குரிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த வாய்ப்பை சீர்குலைக்கிறதுக்கு பார்க்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் ஹிஸ்புல்லாக்கள் என்ன செய்கிறார்கள் என்று. புத்திசாலித்தனம் என்றால் தாக்குதலை மீண்டும் நடத்தாமல் இருப்பதுதான் என்பதையும் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. இப்படியான நிலையில இன்றைக்கு காசாவினுடைய கடற்கரை பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய கப்பல்கள் துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கிறார்கள். ஒரு சமாதான உடன்படிக்கை நெருங்குகிற நேரத்தில் எவ்வளவு பேரை கொல்ல முடியுமோ அவ்வளவு பேரை கொன்றுவோம்னு சொல்லி நாவல் ஃபோர்ஸஸையும் இன்னைக்கு இறக்கி தாக்குதல் நடத்துறாங்க. நாவல் ஃபோர்ஸஸ் அடிக்கடி வரமாட்டாங்க. இந்த நேரத்தில் அடிக்கடி வந்து தாக்குதல் நடத்துறாங்க. இன்னைக்கு ஈவினிங் நடத்தப்பட்ட தாக்குதலில் கூட 2 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் காசாவிலே என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் தைரல் பலா கடற்கரைகளில் தான் காலை நேரத்திலேயே அவங்க துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறாங்க. இதை பற்றி விவரிக்கிற அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர் என்ன சொல்றாருன்னா, இந்த கூடாரங்கள் இங்க இருக்கக்கூடிய அகதி முகாமை பற்றி நீங்க பார்க்கணும்னா கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் அகதி முகாம் தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இவங்க தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க என்று சொல்லி மிக கவலையோடு இந்த செய்தியை அவர் வெளியிடக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு அல் ஜசீராவிலே பதிவாகி இருக்கிறது. அதே போன்று இன்றைக்கு சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களுடைய பெயரில் இயங்கக்கூடிய பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல், இதுதான் அந்த ஸ்கூல், மிக முக்கியமான ஸ்கூல். சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் மிகச்சிறந்ததொரு படைத்தளபதியாக பாலஸ்தீனத்திற்காக போராடியவர்களில் ஒருவராக இருக்கிறார். அவர் பேரில் இயங்கக்கூடிய ஒரு ஸ்கூல் மேலே இன்னைக்கு படு பயங்கரமான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. முழு ஸ்கூலுமே மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்க முடிகிறது. இதிலும் 5 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற நிலையில கடந்த 24 மணி நேரத்துக்குள்ளாக 33 அப்பாவிகள் காசாவுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 72க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படியான நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி நம்ம பார்க்க முடியும். 101வது நாளாக மீண்டும் வடக்கு காசா, நார்த் காசாவுல தாக்குதல்களை நடத்துகிறது இஸ்ரேல். இங்க தாக்குதல் நடத்துறதுக்கு என்ன இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி முதல்ல எழுகுது. ஏன்னா இந்த நகரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா பாலடைந்த நகரம் போன்று இருக்கிறது. எலும்பு கூடுகளாக காட்சி தரக்கூடிய இந்த நகரத்திலையும் மீண்டும் மீண்டும் தாக்குதல்களை நடத்தி வெறியை தீர்த்து கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதிகள் என்பதைத்தான் இங்கே கவனிக்க முடிகிறது. இங்க பாருங்க, அந்த நகரத்தின் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகள் தான் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. ஒரு சிறிய பகுதினா அள்ளி தூக்கி வீசி விட்டலாம் என்று இருக்கும். இதில் அதை எப்படி செய்ய போறாங்க, மீள் கட்டுமானம்ங்கிறது எவ்வளவு தூரம் சாத்தியமானது என்கிற பல கேள்விகளும் இருக்கிறது. வல்ல ரஹ்மான் பாலஸ்தீன மக்களுக்கு போதுமானவன். வல்ல ரஹ்மான் கண்டிப்பாக அவர்களுக்கு வழிகாட்டுவான், விடிவு காலத்தை கொடுப்பான் என்கிற நம்பிக்கை எப்பொழுதும் நமக்கு இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். இந்த நிலையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஊடக பேச்சாளர், பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் இராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் அபு உபைதா அவர்கள் இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது நாங்கள் நடத்தக்கூடிய தாக்குதல்களில் அவர்கள் சந்தித்திருக்கக்கூடிய இழப்புகளும் உயிரிழப்புகளும் அபரிமிதமானது. அதிகமான உயிரிழப்புகளை அவர்கள் சந்தித்து வருகிறார்கள். ஆயிரக்கணக்கான பேரை கொன்று குவித்திருக்கிறோம். ஆனாலும் தங்களுடைய இறப்புகளை அவர்கள் மறைத்துக் கொண்டே வருகிறார்கள். எங்களை எதிர்கொள்ள முடியாமல் தொடர்ந்து காசாவினுடைய வடக்கு பகுதிகளில் அகோரமான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்தி அவர் வெளியிட்டிருக்கிறார். நமக்கு தெரியும், இந்த யுத்தத்துக்கு நடுவில் இந்த யுத்தம் ஒரு முடிவுக்கு வந்தால் காசா யுத்தத்தில் உண்மையிலேயே எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தில் என்கிற செய்திகள் கண்டிப்பாக வெளியே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நெத்தன்யாகு எல்லாத்தையுமே பிளாக் பண்ணி வச்சிருக்கும் போது அப்படி எப்பயுமே பிளாக் பண்ணி வைக்க முடியாது என்கிற ஒரு நிலை வரும்போது கண்டிப்பாக அது வெளியே வரும். ஆயிரக்கணக்கானவர்கள் அங்கே செத்து மடிந்திருக்கிறார்கள். இராணுவத்திற்கு ஆள் இல்லை, இராணுவத்தால் இனிமேல் போராட முடியாது என்கிற நிலை வரும்போதுதான் தற்போது சமாதானத்தை நோக்கியும் அவர்கள் நகர்கிறார்கள் என்பதை கடந்த இரண்டு வீடியோவில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு சேனல் 20 ஹீப்ரு மொழி தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய நஹால் படையணியைச் சேர்ந்த படைகள் இருந்து கொண்டிருந்த ஒரு கட்டிடம் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் 10 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. 3 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 10 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி ஒரு சாதாரணமான செய்தி கிடையாது. இன்றைக்கு ஹீப்ரு மொழி தொலைக்காட்சி இந்த செய்திகளை வெளியிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோவில் ஒரு வீட்டுக்குள்ள வந்து நுழையக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ஒரு பெட்டாலியனையே மொத்தமாக அழிக்கக்கூடிய காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் அந்த வீடியோக்களை பார்க்க முடியும். இந்த நிலையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய முஜாஹிதீன்கள் ஜபாலியா முகாம்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ஒரு படையை வீட்டுக்குள் வைத்து மொத்தமாக அழித்திருக்கக்கூடிய செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து 2 மெர்காவா டேங்குகளையும் அவர்கள் அழித்திருக்கக்கூடிய செய்திகளை வெளியிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை இராணுவ பிரிவுகள் 2 ஒன்று சேர்ந்து இன்றைக்கு நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் காசாவினுடைய நகரத்தினுடைய தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக மோட்டார் குண்டு தாக்குதல்களை நடத்தியிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வரக்கூடிய யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு இன்றைக்கு இஸ்ரேலை நோக்கி ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். 3 ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலே ஒன்றை நாங்கள் இடைமறித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அறிவித்திருக்கிறது. எது எப்படி போனாலும் 2 ட்ரோன்கள் மிக துல்லியமான தாக்குதலை நடத்தி இருக்கின்றன என்பது தெரிய வருகிறது. நமக்கு தெரியும், தொடர்ந்து யெமன் மேல இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்க பிரிட்டிஷ் படைகள் தாக்குதல்களை நடத்தி வந்தாலும் அதை மீறி பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யெமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள் என்பது நாம் தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தியாக இருக்கிறது. இந்த நிலையில தான் இன்றைக்கு ஈரான் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது என்ன முக்கியமான செய்தி என்று சொன்னால், அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்தும் பாடசாலை மாணவர்களுக்கான உதவிகளை உங்ககிட்ட நம்ம கேட்டுக்கிட்டே வர்றோம். நிறைய பாடசாலைகளில் இருந்தும் தனி மனிதர்களாகவும் நம்மளை தொடர்பு கொண்டு பாடசாலை புத்தகங்கள் வாங்கணும், முடிஞ்ச உதவியை பண்ணுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம செய்கிற பணியெல்லாம் நீங்கள் தரக்கூடிய உதவிகளை வச்சு தான் செய்கிறோம், நம்ம சொந்த பணம் கிடையாது. ஆனால் நிறைய தேவைகள் இருக்குது. ஒரு பாடசாலையில் போய் பார்த்தோம்னா 150, 200, 300, 400 என்று பிள்ளைகள் இருக்கிறார்கள். சில பாடசாலைகளும் பள்ளி வாயில்களும் நமக்கு கோரிக்கை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அது எல்லாமே 300க்கும் மேற்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறாங்க. எனவே இலங்கை நாட்டினுடைய பொருளாதார நிலை உங்களுக்கு தெரியும். கூகுளில் போய் உங்கள் நாட்டு கரன்சியையும் இலங்கையினுடைய கரன்சியையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னாலே இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் எவ்வளவு கீழ்மட்டத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இப்படியான சூழல்ல சதக்கத்துல் ஜாரியாவாக, நிலையான தர்மமாக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்வதற்கு, நன்மைகளை அள்ளி குவித்துக் கொள்வதற்கு இந்த பணியிலே இணைந்து கொள்ளுங்கள். ஹாப்பி to லேர்ன் என்கிற இந்த பணி மகத்தான ஒரு சேவையாக நாளை மறுமையிலே நமக்கு வெற்றியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஏன்னா எங்களுக்கும் வேறு வழி இல்லை, உங்ககிட்ட தான் நாங்கள் வந்து கேட்க வேண்டியிருக்குது. டெய்லி நம்மளை நோக்கி நிறைய விதவைகள், அதே போன்று தேவையுடையவர்கள், மாணவர்கள் தொடர்பு கொள்ளுகிற போது அதற்கு மாற்று வழிகளாக இது மட்டும்தான் நம்மிடத்தில் இருக்குது. எனவே முடிந்தவர்கள் உதவி செய்ய மறந்து விடாதீர்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை தொடர்பு கொண்டு வழங்க முடியும் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். ஈரானுடைய இராணுவத்தில் ஆயிரக்கணக்கான ட்ரோன்கள் சேவைக்கு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ட்ரோன்களுடைய வகைகளையும் காட்சிகளையும் தான் நீங்க பார்க்குறீங்க. உலகத்திலேயே ட்ரோன்களை அதிகமாக தயாரிக்கக்கூடிய நாடுகளில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு ஈரானாக இருக்கிறது. அரபு பேர்ஷியன் வளைகுடாவில் இருக்கக்கூடிய நாடுகளில் ஆயுதம் தயாரிக்கக்கூடிய ஒரே நாடாகவும் ஈரான் மாத்திரம்தான் இருக்கிறது. மற்ற நாடுகள் சில சில ஆயுதங்களை தயாரிக்கிறாங்க. யமன்ல கூட அவர்கள் தேவையான ஏவுகணைகள் உள்ளிட்ட சில ஐட்டங்களை தயாரிக்கிறதாக அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளை நம்ம பார்க்க கிடைக்கிறது. எது எப்படி போனாலும் இந்த ட்ரோன்களுடைய தயாரிப்பில் முன்னணியில் இருக்கக்கூடியவங்க ஈரான் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் ஈரான் அரபு, மத்திய கிழக்கு அரபு நாடு கிடையாது, பேர்ஷியன் கண்ட்ரியாக இருக்கிறது. அங்கே அரபு பேசுறது கிடையாது, பேர்ஷியன் மொழியை தான் பேசுவாங்க. ஆனால் நம்ம ஓவராலாக புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் அரபு நாடுகள் என்னும் போது அதையும் சேர்த்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எப்பொழுதுமே புரிந்து கொள்ளுங்கள், அது ஒரு அரபு நாடு கிடையாது, அது பெர்ஷியன் வளைகுடாவில் இருக்கக்கூடிய பெர்ஷியன் கண்ட்ரியாக இருக்கிறது. இந்த நிலையில், அதாவது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹுடைய ஆட்சி எங்கெல்லாம் பரவிச்சோ அப்படி பரவிய ஆட்சிகளில் ரிட்டன் அதே கலாச்சாரத்துக்கு போன ஒரே நாடு ஈரான் மட்டும்தான். அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியில் இருக்கிற போது பல பகுதிகளையும் கைப்பற்றினார்கள். கைப்பற்றிய பகுதிகளில் இந்த ஈஜிப்டு, ஈரான் இதெல்லாம் அந்த காலத்தில் கைப்பற்றப்பட்டது தான். மற்ற நாடுகள் எல்லாமே அரபோடு கலந்த ஒரு வாழ்வியலுக்கு மாறிட்டாங்க. ஈவன் ஈஜிப்டு கூட அரபு கலாச்சாரத்துக்கு மாறிட்டாங்க. இவங்க என்ன பண்ணலைன்னா அந்த கலாச்சாரத்துக்கு மாறலை, அவர்களுடைய கலாச்சாரத்துக்கே ரிட்டர்ன் வந்துட்டாங்க. அதனால தான் மற்ற அரபு கண்ட்ரி எல்லாம் ஒரு மாதிரியாக இருப்பாங்க, இவங்க ஒரு மாதிரியாக இருக்கிறத நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஈரான்காரன்னு சொல்லி. இவர்களுடைய அந்த கலாச்சாரம் தான் தற்போது அவர்களுடைய ஆக்சிஸ்டாக இருக்கக்கூடிய யமன் ஹூதிகளாக இருக்கலாம் அல்லது ஹெஸ்புல்லாக்களாக இருக்கலாம், அவர்களும் அதையே கடைபிடிப்பதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்தியில 1000க்கு மேற்பட்ட ட்ரோன்களை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இராணுவத்திற்கு கொடுத்திருக்கிறாங்க. இதுல ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டால், இதுல இருக்கக்கூடிய சில ட்ரோன்கள் கடலில் போய் இறங்கி கடல்ல இருந்தே மீண்டும் அப்பண்ணி தாக்குதல் நடத்த முடியும் என்கிற ஒரு அறிவிப்பை இன்றைக்கு ஈரானுடைய இராணுவ தளபதி வெளியிட்டிருக்கிறார். ஒரு ஆச்சரியமான அறிவிப்பும் கூட. ஒரு தாக்குதல் நடத்தும் போது அந்த எதிர்த்து தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொன்னால் அந்த ட்ரோன் உடனே தன்னை மறைத்துக் கொள்வதற்காக கடல்ல தரையிறங்கிக்கிறோம், திரும்ப அதுல இருந்தே அப்பண்ணி திரும்ப போய் தாக்குதல் நடத்தும். இது ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பாக சிலாகிக்கப்படுகிறது. அப்படியான ஒரு ட்ரோன் செட்டப்பை தான் அவங்க இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறாங்க என்கிற செய்திகளோட IRGC விமானப்படையினுடைய வான் பாதுகாப்பு பிரிவினுடைய தளபதி ஜெனரல் அலி ரேசா ஷேக்கியன் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் அவர் முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, F-22 அதே போன்று F-35 ஆகிய விமானங்கள் உலகத்திலேயே மிக வேகமான தாக்குதல் விமானம் F-35. இதை கொண்டுதான் இஸ்ரேல் பல நாடுகளையும் தாக்குதல் நடத்துறாங்க. குறிப்பாக யமன்ல இதை கொண்டுதான் அவங்க தாக்குதல் நடத்தினாங்க. அதே போன்று காசாவுக்குள்ளேயும் பல விடுத்தம் இந்த விமானத்தை கொண்டு தாக்குதல் நடத்துகிறார்கள். ஆனால் இந்த விமானத்தை தடுக்கிற, இந்த தாக்குதலை தடுக்கிற விதமான அமைப்புகள் அரபு நாடுகளிடத்தில் இல்லாமல் இருக்கிறது. குறிப்பாக சவுதி அரேபியா F-35 விமானங்களை வாங்குவதற்கு பல முயற்சிகளை அமெரிக்காவிடம் செய்தும் அமெரிக்கா கொடுக்கவில்லை. காரணம் என்னன்னா, இஸ்ரேல் அதை பிளாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அரபு நாடுகளுக்கு மத்தியில் இஸ்ரேல்கிட்ட மட்டும்தான் F-35 விமானம் இருக்கிறது, வேற எந்த நாடுகள்கிட்டையும் இல்லை. ஆனால் தற்போது சவுதி அரேபியா ரஷ்யா ஊடாக அதை பெற்றுக்கொள்வதற்கான முனைப்புகளை காட்டி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த F-35 அதே போன்று F-22 ஆகிய விமானங்கள் தாக்குதலுக்கு வரும்போது அதை உடனடியாக அடையாளம் காணுவது மட்டுமல்லாமல் அந்த மேம்பட்ட போர் விமானங்களை எதிர்கொள்வதற்கான வான் பாதுகாப்பு அமைப்புகளை கண்டுபிடித்து விட்டோம், அதற்குரிய ஏற்பாடுகளையும் செய்து விட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு IRGC அறிவித்திருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான அச்சீவ்மெண்ட்டாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவங்க கிட்ட மற்ற ஏவுகணை, பேலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலோ மற்ற மற்ற தாக்குதலோ நடத்தினா அதை அவங்க அயன்டோம் மாதிரி வான் பாதுகாப்பு அமைப்புகளை வச்சிருக்கிறாங்க. அயன்டோம், ஏரோ சிஸ்டம், தேடுன்னு இஸ்ரேல் வச்சிருக்கிறானா இல்லையா? இது மாதிரியான பல சிஸ்டங்களை, அதை விட மேம்பட்ட பல சிஸ்டங்களை ஈரான் வைத்துக் கொண்டிருந்தாலும் ஈரானுக்கு அதிகமாக தேவைப்பட்டது என்னன்னு சொன்னா இந்த F-35 விமானங்களுடைய தாக்குதலை தடுப்பதற்கான வழிமுறைகள். அந்த வழிமுறைகள் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும், இனிமேல் தங்களுடைய நாட்டை நோக்கி F-35 விமானங்கள் தாக்குதலை நடத்தினால் கண்டிப்பாக அதை எங்களால் முறியடிக்க முடியும், F-35 விமானங்களை அழிக்கவும் முடியும் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஈரான் தெளிவாக வெளியிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறார். அதே நேரம் F-35 விமானங்களுக்கு நிகரான ஒரு விமானம் இதுவரைக்கும் அரபு நாடுகளிடத்தில் இல்லை என்பதையும் மீண்டும் ஒரு முறை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக. வாகிறது அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.